இந்திய வரலாற்றில் பல பிரதமர்களை பார்த்திருக்கிறோம். அவர்கள் உருவாக்கிய திட்டங்கள் விரிவாகவும் படித்திருக்கிறோம். பண்டித ஜவஹர்லால் nehru சோஷலிசம் மலர ஐந்தாண்டு திட்டங்களை வகுத்தார். திட்டக்குழு திறம்பட செயல்பட்டது. பொதுத்துறை நிறுவனங்கள் பெருமளவில் வளர்ந்தன. அணைக்கட்டுகள் பிரமிக்க வைத்தன. விரித்தால் பட்டியல் நீளும். அவரை ஒட்டி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தன்னுடைய பணிகளை தொடர்ந்தார்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வங்கிகள் தேசியமயம், மன்னர் மானிய ஒழிப்பு போன்ற சோஷலிச நடவடிக்கைகளை மேற்கொண்டார். உலகில் ஏற்பட்ட பொருளாதார மாற்றங்களுக்கு ஏற்ப திரு நரசிம்மராவ் அவர்களும் திரு மன்மோகன் சிங் அவர்களும் பொருளாதார கொள்கைகளை வகுத்தார்கள். பொருளாதார கொள்கைகள் ஒவ்வொரு பிரதமரும் காலத்திற்கு ஏற்ப வகுத்து தந்ததை நாம் கண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு பிரதமரும் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் சில குறைபாடுகள் தென்பட்ட போதெல்லாம் விவாதம் நடைபெற்றதுண்டு. கல்வியாளர்கள், நிபுணர்கள் சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் விவாதத்திற்கு உள்ளாக்கி அதிலே சொல்லப்படுகிற குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன, மாறுதல்களும் கூட செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் திட்டம் எதுவும் இல்லை, விவாதம் இல்லை, மாற்று கருத்துக்கு இடமில்லை. மதம், கடவுள், ராமர் இவையே பேசு பொருளாகிவிட்டன. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் பற்றிய ஐயத்திற்கும் கேள்விகளுக்கும் பதிலில்லை. கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை பற்றிய விவாதம் எந்த ஒரு அறிஞர் சொன்னாலும் கூட காது கொடுத்து கேட்கப்படுவதில்லை. மற்ற பிரதமர்களை விட இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சில விதங்களில் வேறுபட்டு நிற்கிறார். மிக முக்கியமாக மூன்று செய்திகளை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, நிரம்ப பொய் சொல்லுகிறார். அவருடைய திறமை பொய் என்பது வெளியில் தெரியாமல் உண்மை பேசுவது போலவே பேசி பொய்யை நிரம்பச் சொல்லுவது என்பது அவருடைய தனித்திறமையாக இருக்கிறது. இரண்டாவது, இந்திய வரலாற்றில் எந்த பிரதமருமே செய்யாத ஒன்று, நாடாளுமன்றத்திற்கே வராமல் இருப்பது. அத்தி பூத்தார் போல் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் கூட நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகிற பிரச்சனைகளை எதிர்கொள்வதில்லை, நழுவி விடுவது அவருடைய பாங்காக இருக்கிறது. இவையெல்லாம் விட மூன்றாவதாக ஊடகவியலாளர்களையும் பத்திரிகையாளர்களையும் சந்திக்காமல் இருப்பது என்பது அவர் தொடர்ந்து கடைபிடித்து வருகிற ஒரு பழக்கமாக இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டிற்கு இந்த அம்சங்கள் ஆபத்தானவை. அவர் குறிப்பாக சமீப காலத்தில் தமிழ்நாட்டிற்கு அதிகம் வருகிறார். முதல்வர் கேட்கிறார், தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தந்த சிறப்பு திட்டம் என்ன என்கிற கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பதில் இல்லை. பேரிடர் நிதி ஒரு பைசா கூட கொடுக்காமல் இருக்கிறீர்களே ஏன் என்கிற கேள்வி எழுப்புகிறார். பதில் இல்லை. தமிழ்நாட்டு மக்களினுடைய பொறுமை மீது அதிக நம்பிக்கை வைத்து பிரதமர் அவர்கள் சென்னைக்கு வருகிறார், நெல்லைக்கு போகிறார், தூத்துக்குடிக்கு செல்கிறார். பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. இருந்தாலும் மன துணிவுடன் எல்லா இடங்களுக்கும் அவர் செல்லுகிறார். என்ன காரணம்? செல்லுகிற இடங்களிலும் ஏதேனும் ஒரு பொய்யினை சொல்லி காரணத்தை, உண்மையான காரணத்தை வெளிக்காட்டாமல் வந்துவிடலாம் என்கிற தைரியம். தன்னாட்சி பெற்ற அனைத்து அமைப்புகளும் இன்றைக்கு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஆபத்து. நாடாளுமன்ற விவாதம் என்பது பொருளற்றதாகிவிட்டது. ஊடகங்கள் ஊமைகளாக ஆக்கப்பட்டு விட்டன. சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன. ஊழல் பற்றி யார் பேசினாலும் என்ன கேள்வி கேட்டாலும் பிரதமர் வாய் திறப்பதில்லை. ராமர் பார்த்து கொள்வார் என நம்புகிறார் போலிருக்கிறது. சிஏஜி அறிக்கை பற்றி எதுவும் சொல்வதில்லை. பொருளாதார நிபுணர்கள் கூட சிஏஜி அறிக்கை என்பது மிக கடுமையான ஒன்று, அது விமர்சனத்திற்கு உள்ளானதை அவர்கள் சுட்டிக்காட்டிய பொழுதும் கூட பிரதமர் அதை பற்றி வாய் திறக்கவில்லை. வங்கி பத்திர ஊழல் இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் மட்டுமல்ல, உலகத்திலேயே நடந்த மிகப்பெரிய ஊழலாக அது கருதப்படுகிறது. வெளிநாடுகளும் அதை பற்றிய செய்திகளை விவாத பொருளாக்கி இருக்கின்றன. மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வங்கி மோசடிகள் கணக்கிலடங்காத அளவிற்கு நடைபெற்றிருக்கின்றன. தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிகளில் மோசடி நடைபெற்றிருக்கிறது என்பது எல்லா செய்திகளிலும் வந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை வாரா கடன் அறுபத்தாறு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்.
அதிலே அவர்கள் தள்ளுபடி செய்தது பதினாலு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். தள்ளுபடி என்றவுடன் ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் பிற பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கிடைத்திருக்கும் என்று நாம் நினைப்போம். ஆனால் உண்மை என்ன? பெரும் தொழிலதிபர்களுக்காக ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறது இந்த அரசு. இது நாற்பத்தெட்டு புள்ளி மூணு ஆறு சதவீதமாகும். அதிகப்படியான தள்ளுபடியை சில பெரும் தொழிலதிபர்களுக்கே வழங்கியிருக்கிற கொடுமை நடந்திருக்கிறது இந்திய தேசத்தில். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வங்கிகள் தேசியமயமாக்குகிற பொழுது இந்திரா காந்தி அவர்கள் தெரிவித்தது, கிராம வளர்ச்சியும் ஏழை மக்களுக்கு உதவுவதற்காகவும் தான் தேசியமயம் என்று குறிப்பிட்டார்கள். அது ஒரு மிகப்பெரிய சோஷலிச நடவடிக்கையாக அன்றைக்கு விவாதம் நடைபெற்றிருக்கிறது, அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அதிலும் கூட லாபம் ஈட்டுகிற வங்கிகளை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கிற ஒரு நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேலையில்லா திண்டாட்டம் உச்சத்தில் இருக்கிறது. விலைவாசி உயர்வு நம்மை அச்சப்படுத்தி கொண்டிருக்கிறது. விவசாயிகள் மீதான நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு சுதந்திர நாட்டில் தன் குடிமக்களை ஒரு நகருக்குள் நுழைய விடாமல் செய்த கொடுமை உலக வரலாற்றில் எங்குமே நடந்ததில்லை. ஆனால் இந்திய நாட்டில் பிரதமர் மோடி அவர்களால் நடத்தப்பட்டது. அந்த வன்முறை என்பது மனித குலம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வன்முறை என்பதை அனைவரும் அறிவார்கள். நகர சுத்தி தொழிலாளரின் கால்களை தொட்டு வணங்குவது என்பது ஒரு நாடகம். துப்புரவாளர்னுடைய சம்பளத்தை கணக்கில் எடுத்து பார்த்தால் மிக குறைவு. எனவே மோடி அரசில் குறைந்து வரும் கூலித்தொகை என்பது ஒரு முக்கியமான அம்சமாக இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. அந்த கூலித்தொகை குறைவு என்பது நாட்டினுடைய நிலைமையை வெளிச்சத்தில் போட்டு காட்டுகிறது. மோடி அரசின் அனைத்து மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கும் துணை நின்ற ஒரு அணிதான் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி, திரு இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இயங்குகிற அணி. இதை நாம் எந்த இடத்தில் கேட்டாலும் ஆட்சி காலத்திலும் அவர் சொன்னதை செய்யவில்லை, சிறுபான்மையினருக்கு எதிரான சட்ட முன்வடிவை ஆதரித்தவர்களும் இவர்கள்தான். இன்று சிறுபான்மை மக்களின் நன்மை பற்றி பேசுகிற கொடுமை நடக்கிறது. அரசியலுக்காக அவர்கள் ஒரு அணியாக நின்றாலும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு அவர்கள் என்றைக்கும் ஆதரவு தெரிவித்ததில்லை, முறையாக நடந்து கொண்டதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இவரும் ஓபிஎஸும் இணைந்து அமித்ஷாவையும் மோடியையும் மாறி மாறி பார்த்த கதையெல்லாம் சொன்னால் இப்போது முடியாது. இவர்கள் செய்யும் அரசியல் மக்கள் நன்மை சார்ந்த அரசியல் அல்ல என குறிப்பிட்டேன். இதனை மக்களும் சிறுபான்மையினரும் உணர வேண்டும். இந்த இருவரையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒதுக்குவதற்கு காரணம், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளவில்லை என்கிற காரணத்தினால் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய திராவிட மாடல் அரசு செய்கிற செயல்களை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், மாநில வளர்ச்சி குறித்த திட்டங்கள், மனித வள மேம்பாட்டு திட்டங்களை என பிரித்து தனி கவனம் செலுத்துவது சிறப்பாகும். நாட்டின் வளர்ச்சியை தனிநபர் வருமானம் கொண்டு கணக்கிட்ட முறை மாறி மனிதவள மேம்பாட்டு குறியீட்டினையும் கணக்கீடு செய்து கொ அளவிடுகிற முறை இப்பொழுது உள்ளது. மனித வளம் உற்பத்தி பெருக்கத்திற்கான காரணியாக சிறப்புடன் திகழ்வதை காண்கிறோம். மனித வள மேம்பாட்டிற்கு சில காரணிகளை நாம் அலசி பார்க்க வேண்டும். மனிதவள மேம்பாடு என்பது கல்வி சார்ந்தது, எஜுகேஷன். மருத்துவம் சுகாதாரம் சார்ந்தது, ஹெல்த். சத்துணவு சார்ந்தது, நியூட்ரிஷியன். பயிற்சி சார்ந்தது, ட்ரைனிங். இவைகளையெல்லாம் முறைப்படுத்தி செம்மையாக நாம் வழங்குகிற பொழுது மனித வளம் மேம்படும். அதன் காரணமாக நாடு மாநிலம் வளம் பெறும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த அரசை பொறுத்தவரையில் பதவியேற்ற உடனே உலகத்தில் சிறந்த பொருளாதார அறிஞர்களையெல்லாம் உள்ளடக்கி ஒரு குழு அமைத்து திட்டமிடத் தொடங்கியது. அதுவே ஒரு நல்ல அறிகுறி. திராவிட மாடல் அரசினுடைய சிறப்பே அதுதான். எதிர்கால தேவைகளை மதிப்பீடு செய்து தேவையானவற்றை நிகழ்காலத்தில் உருவாக்குகிற பணியை திராவிட மாடல் அரசு செய்ய தொடங்கியது. எதிர்காலத்திற்கு என்ன தேவை என்பதை மதிப்பீடு செய்து அதற்கான அடிப்படை தேவைகளை இன்றே தொடங்கி வைப்பது என்பதை அவர்கள் மேற்கொண்டார்கள். சில திட்டங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், சில திட்டங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவுவதாகவும், சில திட்டங்கள் மனித வள மேம்பாட்டிற்கு பயனுடையவையாகவும் கருத்திற்கொண்டு செயல்படத் தொடங்கியது திராவிட மாடல் அரசு. மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தாலும், குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சிறப்பு உதவிகளை செய்வது என்பது ஒரு அற்புதமான திட்டமாக அவர்கள் எடுத்தார்கள். எழுபதாயிரம் கோடி வங்கி கடன் வழங்கியதும் பன்னெண்டு லட்சம் குழுக்கள் பயன்பெற்றதும் சான்றாகும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரெண்டாயிரம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இலவச மின்சார இணைப்புகள் இடைக்காலத்தில் நிறுத்தப்பட்ட ஒன்றாக இருந்த ஒன்றை இரண்டு லட்சம் வழங்கி இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஏக்கரில் பயிர் சாகுபடி செய்ய வழிவகுத்தது திராவிட மாடல் அரசு.
விவசாயம்தான் மக்களினுடைய அடிப்படையான வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த சூழலை முறையாக புரிந்து கொண்டு அதற்கான முன்னுரிமையை வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு பிரிவினருக்கும் பயன் தருகிற பல திட்டங்கள், குறிப்பாக நெசவாளர் குடும்பங்களினுடைய துயர் துடைக்க நெசவாளர் குடும்பங்களுக்கு முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் கைத்தறி நெசவாளர்களுக்கும் ஆயிரம் யூனிட் விசைத்தறி நெசவாளர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய துயர் துடைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட அதே நேரத்தில் உழவர் நலன் மேம்பாட்டிற்காக தனி நிதிநிலை அறிக்கை பலர் சொன்னார்கள், ஆனால் செய்து காட்டியது இந்த திராவிட மாடல் அரசு தான். அத்துடன் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அறிமுகத்தால் இருபத்தாறாயிரம் ஏக்கர் நில தரிசு நிலங்கள் விளை நிலங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. விளை நிலங்களாக மாற்றம் பெறுகிற பொழுது எந்த அளவிற்கு அவர்களுடைய வருமானம் பெருகும் என்பதை நாம் அறிவோம். இதனால் இருபத்தெட்டு லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் அந்த ஒரு திட்டத்தால் மட்டும். நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிட இந்த திராவிட மாடல் அரசு முதலீட்டாளர்களினுடைய முதல் முகவரி திட்டத்தில் ஒம்பது லட்சத்து அறுபத்தோராயிரம் புதிய முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்துள்ளது. புதிய பொருளாதார கொள்கையில் நியூ எக்கனாமிக் பாலிசி வெளிநாட்டு நேரடி முதலீட்டிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ள நிலையில் ஒரு மாநிலம் வெளி முதலீட்டை ஈர்ப்பது என்பது மிகப்பெரிய சாதனை. முதல்வரும் தொழிலமைச்சரும் எடுக்கிற வெளிப்படையான முயற்சி, டிரான்ஸ்பரன்சி இன் அப்ரோச், உள்கட்டமைப்பு வசதிகள் நமக்கு முதலீட்டினை அதிகரிக்க செய்திருக்கின்றன. மகளிரின் துயரத்தையும் சுமையையும் குறைத்திட பல திட்டங்கள் விடியல் பயணம் திட்டத்தின் வாயிலாக நானூற்றி நாற்பத்தைந்து கோடி முறை பயணம் மேற்கொண்டுள்ளனர் பேருந்துகளில். மகளிர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் மாதம் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தெட்டு சேமிக்கிற அளவிற்கு இத்திட்டம் பேருதவியாக இருக்கிறது. இந்த திட்டங்களினுடைய பயனை நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அடிப்படையான தேவைகளை நிறைவு செய்து அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் வாயிலாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் வழங்கும் திட்டம் சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டம். இன்றைக்கு அதைவிட அதற்கு சூட்டப்பட்டிருக்கிற பெயர் மிக முக்கியமான ஒன்று. இலவசம், பிச்சை என்றெல்லாம் பலர் கேலி செய்கிற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது அவர்களுக்கு உள்ள உரிமை என்று குறிக்கப்பட்டதுதான் பெண்ணுரிமையை அவர்கள் முன்னிறுத்துகிற ஒன்றாக நாம் கருத வேண்டும். மனிதவள மேம்பாட்டில் கல்வி முதலிடம் பெறுகிறது. இதை உணர்ந்த திராவிட மாடல் அரசு கல்வி மேம்பாட்டிற்கும் கல்வி கற்போரின் எண்ணிக்கையை பெருக்கவும் எடுத்துக்கொள்கிற முயற்சி முதல்வரின் எதிர்கால மதிப்பீட்டை நமக்கு உணர்த்துகிறது.
உயர்கல்வி பெறுவதற்காக கல்லூரிகளிலே சேர்கிற பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கி இடைநிற்றல் இல்லாமல் பெண்கள் பயின்றிட உதவும் புதுமை பெண் திட்டம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு மாணவிகள் இதன் வாயிலாக பயன்பெறுகின்றனர். இவை எல்லாவற்றையும் விட இளம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லுகிற பொழுது காலை நேரத்தில் அவர்களுக்கான காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. காலை உணவு திட்டத்தால் முப்பத்தோராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். கல்வி பெற பசி இடையூறாக இருக்கக்கூடாது. மிக அடிப்படையாக அழுத்தமாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று, கல்வி பெற பசி என்பது இடையூறாக இருக்கக்கூடாது. காலையில் தாய்மார்களின் வேலை பளுவால் உணவு தர முடியாத அந்த நிலையை போக்கவும், அதே நேரத்தில் அந்த குழந்தைகளினுடைய பசியை நீக்கிடவும் போக்கிடவும் தாயுள்ளத்தோடு உணர்ந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய கனவு திட்டம் இது. கனடா நாட்டில் புதிய தேசிய பள்ளி உணவு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. பசியால் பள்ளிக்கு செல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை குறிப்பிட்டு ஒவ்வொரு மாணவரும் அவர்களின் கற்றல் திறனை சிறந்த முறையில் மேம்படுத்த மிக அழுத்தமாக குறிப்பிட வேண்டிய ஒன்று, கற்றல் திறனை மேம்படுத்த, அதை சிறந்த முறையில் மேம்படுத்த இது பெரிதளவில் உதவும் என கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். ரூபாய் ஆயிரம் மாணவிகளுக்கு மட்டுமல்ல, தவப்புதல்வன் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளி மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பெறும் என அறிவித்துள்ளார் முதல்வர். இவைகள் கல்வி கொடுத்தோர் கண் கொடுத்தோரே எனும் வாக்கு மனிதவள மேம்பாட்டிற்கான வாக்கு. அடிப்படையில் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிற வார்த்தைகள். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களுக்கு வித்திடும். முதல்வரின் நல்ல எண்ணங்கள் தொடர்ந்து நல்ல செயல்களுக்கு வித்திடும். மனிதவள மேம்பாட்டிற்கு கல்விக்கு அடுத்து மருத்துவம் சிறப்பிடம் பெறுகிறது. அரசு மருத்துவமனைகளினுடைய மேம்பாடு, பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனைகளை உருவாக்குதல் என பல்வேறு திட்டங்களை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு அற்புதமான திட்டம் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேருக்கு மருத்துவ சேவை செய்துள்ளது. இந்த மருத்துவம் என்பது மக்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அவர்கள் உற்பத்தி திறன் உடையவர்களாக ஆக்குகிற ஒரு காரணிதான் மருத்துவம். ஆரோக்கியம் என்பது உற்பத்தி திறனை வழங்கக்கூடிய ஆற்றலை அந்த மக்களுக்கு வழங்குகிற ஒன்று. இன்னும் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தெட்டு இரண்டு லட்சம் உயிர்களை நமக்கு காப்பாற்றி தந்திருக்கிறது. மருத்துவ வசதிகள் கிராமம் வரை பரவ அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆரோக்கியத்தை காக்க சத்துணவு, ஆரோக்கியம் மனிதவள மேம்பாட்டிற்கு மிக அவசியம். சத்துணவு திட்டம் இடர்பாடின்றி நடைபெற்று வருகிறது. பல திட்டங்களில் அளிக்கப்படும் உணவு சத்து நிறைந்ததாக அமையப்பெற்றுள்ளது. தமிழ்நாடு அரசின் மகளிர் நல பணியில் டாக்டர் முத்துலட்சுமி திட்டத்தின் கீழ் கர்ப்பிணிகளுக்கு மகப்பேறு நிதியுதவி திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்ட அந்த நிதியுதவி இனி மூன்று தவணைகளாக வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இதில் மிக முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படுவதற்கு காரணம் அவர்களுடைய ஆரோக்கியம் மட்டுமல்ல, அவர்களிடம் வளர்கிற அந்த சிசுவினுடைய ஆரோக்கியமும் மிக அவசியம். ஒரு வயதிற்கு குறைந்த குழந்தைகள் இறப்பில்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு வளர்கிற பொழுது அது இந்த தேசத்தினுடைய சொத்தாக மாறுகிறது. எனவேதான் கர்ப்பிணி பெண்களுக்கான ஆரோக்கியத்திற்கான அந்த நிதி உதவியை அரசு முழுமையாக செய்து வருகிறது. தனித்திறன் மேம்பாட்டில் அரசு தனி கவனம் செலுத்துகிறது. கேபிட்டல் ஃபார்மேஷன் பேசப்பட்ட நிலையில் ஹியூமன் கேபிட்டல் ஃபார்மேஷன் இன்று பேசப்படுகிறது. ஸ்கில் ஃபார்மேஷன் என்பதும் ஸ்கில் டெவலப்மெண்ட் என்பதும் அன்றாட தேவையாகிவிட்டன. வேலைவாய்ப்பை பெற தனித்திறன் மேம்பாடு தவிர்க்க முடியாததாகிவிட்டது. தனியார் நிறுவனங்கள் தனித்திறனை சோதித்துத்தான் வேலைவாய்ப்பை வழங்குகிறார்கள். இதனை முழுமையாக உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் இவ்வுண்மையை உணர்ந்து திராவிட நாயகன் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை பொறியியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் பாலிடெக்னிக் போன்ற நிறுவனங்களில் நடைமுறைப்படுத்தி தனித்திறன் மேம்பாட்டை உருவாக்கி வேலைவாய்ப்பை பெறும் சூழலையும் உருவாக்கியுள்ளார். திறன் பயிற்சி இன்றைய வரையில் இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் பெற்று பயனடைந்துள்ளார்கள். இந்த மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது மற்றவர்களை விட இந்த போட்டி உலகில் இவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம். மிக சரியாக கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர்கள், பிற பணியாளர்கள் அனைவரும் உணர்ந்து சொல்லுகிற ஒன்று என்ன என்று சொன்னால், அறிவிக்கப்பட்ட திட்டங்களிலேயே இந்த மாணவர்களுடைய திறனை வளர்க்கிற, இந்த மாணவர்களிடம் இருக்கிற மனச்சிதறலை நீக்கி அவர்களை ஒருநிலைப்படுத்துகிற ஒரு திட்டம்தான் இந்த நான் முதல்வன் திட்டம் என அனைவராலும் பாராட்டப்படுகிறது. இதை போல பயிற்சி தருகிற ஒரு நிலைமையை எடுத்துக்கொள்கிற பொழுது தனித்திறனை அந்த பயிற்சி ட்ரைனிங் என்பது மிக பெரும் அளவிற்கு அவர்களுக்கு அந்த வளர்ப்பை தருகிறது. அப்பயிற்சியினை கல்வி நிலையங்கள் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
இவை நீங்களாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய உள்கட்டமைப்புகள் ஒரு தேசத்தினுடைய ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிவோம். முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் வாயிலாக ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு கோடி மதிப்பீட்டில் நாலாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தருகிற எல்லா விதமான முயற்சிகளையும் தமிழக முதலமைச்சர் செய்து வருகிறார். சமூக நீதியை நிலைநாட்டவும் எல்லாருக்கும் எல்லாம் என்பதை நடைமுறைப்படுத்தவும் முதல்வரின் பங்களிப்பு பாராட்டுக்குரியது. பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையின நலன் காக்க நானூற்றி ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி கடனுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது பேர் பயன்பெற்றுள்ளனர். மதம் கொண்டு அரசியல் செய்வோர் ஆலயங்களை திராவிட மாடல் அரசு கவனிக்காது என எண்ணினர். இந்து மக்களை கவர்வதற்காக ஆலயங்களை இந்த திராவிட மாடல் அரசு ஓரங்கட்டும் என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனால் அரசு என்பது பொதுவானது. மக்களினுடைய உணர்விற்கு மதிப்பளிக்கிற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதற்கு சிறந்த உதாரணம் ஒளிமயமான ஆலயங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிகழ்வு திகழ்ந்து கொண்டிருப்பதுதான் சான்று. இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு மூணு கோடி மதிப்பிலான ஆறாயிரத்தி எண்ணூறு புள்ளி ஆறு எட்டு ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. தனியாரிடமிருந்து ஆலயத்திற்கு வருமானம் இல்லாத சூழ்நிலையை மாற்றி இந்த நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இது பொதுமக்களின் பார்வைக்கு அரசு பொதுவானது என்பதை சுட்டிக்காட்டுவதற்கான ஒரு நிகழ்வு. குறைவான நேரத்தில் நிறைவான சேவை செய்திட இரண்டே ஆண்டுகளில் முப்பதாயிரம் இ சேவை மையங்கள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இ சேவை மையங்களினுடைய பணி ஏழை எளியவர்களுக்கு, மக்களுக்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்பதை அன்றாடம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் காப்பாற்றப்பட, கூட்டாட்சி தத்துவம் நிலைபெற மிக முக்கியமானது. ஒரு மாநிலம் சுதந்திரமாக இருந்தால்தான், ஒரு மாநிலம் முழு அதிகாரத்தோடு இருந்தால்தான் ஒரு தேசம் வளர முடியும். எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டினுடைய மாநிலங்களுக்கு அதிகாரம் தருகிற பொழுதுதான் அது ஒரு நாடாக கருதப்படும். ஆனால் இன்றைக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கு மிகப்பெரிய சவால் என்கிற நிலைமை இருக்கிறது. எனவே கூட்டாட்சி தத்துவம் நிலைபெற, பொய் சொல்லும் பிரதமரை வெளியேற்றிட, மனிதர்களில் ஏற்றத்தாழ்வு காணும் கோட்பாடு விரட்டியடிக்கப்பட, சமூக நீதியும் சகோதரத்துவமும் பரவிட, சமத்துவம் தழைத்திட இத்தேர்தலில் உங்கள் வாக்கு மிக சக்தி வாய்ந்தது என்பதை உணர வேண்டும். அன்பான வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டியது, இந்த தேர்தல் இரண்டு கொள்கைகளுக்கான தேர்தல், இந்த தேர்தல் இரண்டு கோட்பாடுகளுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நாம் தோல்வி அடைவோமே ஆனால், நாம் நம்முடைய கடமையை செய்ய தவறுவோமே ஆனால் எதிர்காலத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இத்தேர்தலில் உங்கள் வாக்குதான் அதிகமான சக்தி வாய்ந்தது என்பதை நீங்கள் உணர வேண்டும். india kootani வென்றிட, தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்ந்திட வாக்களிப்பீர் இந்தியா கூட்டணிக்கு. தமிழ்நாட்டில் உதயசூரியனோடு இணைந்திருக்கிற அனைத்து வேட்பாளர்களுக்கும் வெற்றி பெற வாக்களிப்பீர். நூறு சதவீதம் வாக்குப்பதிவு என்பது மிக அவசியம் என்பதை பொதுமக்கள் உணர்ந்து பார்த்து தங்களுடைய பணியை செய்ய வேண்டும். பெருமக்களே, ஒன்றை மறந்து விடாதீர்கள். தமிழ்நாடு பெரியாரினுடைய மண். தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டி வளர்த்த சமூக நீதியும் சமத்துவமும் நம்முடைய நெஞ்சங்களிலே நிலைத்திருக்க வேண்டும். அந்த பெரியார் அவர்களுடைய கோட்பாடுகளை தமிழ்நாடு முழுவதும் நிலைநிறுத்திய பேரறிஞர் அண்ணாவினுடைய மண் இந்த தமிழ்நாடு. அவருக்கு பின்னால் அந்த கொள்கையை தூக்கி நிறுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திற்கு பிறகு இந்த கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு யார் என்கிற கேள்வி எழுகிற பொழுது நான் இருக்கிறேன் என்பதை மூவரினுடைய உருவமாக திகழ்கிற நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எழுந்து நின்றார்கள், நிற்கிறார்கள், என்றும் அவர்கள் நிற்பார்கள். இந்த நம்பிக்கை மக்களுக்கு தேவை. நான் குறிப்பிட்டிருக்கிற அத்துணை திட்டங்களையும் தன்னுடைய கனவு திட்டங்களாக அன்றாடம் இந்த மக்களை பற்றியே நினைத்து அதை செயல்படுத்தி வருகிறவர் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். எனவே நாம் நினைத்து பார்க்க வேண்டியது என்ன என்று சொன்னால், ஏதோ வருகிறவர்கள் தேர்தல் காலங்களில் சொல்லுகிற வார்த்தைகளை நெஞ்சத்திலே தாங்காமல் எதிர்காலத்திலும் நம்மோடு நிற்பார்கள், நமக்காக நிற்பார்கள், நமக்காக போராடுவார்கள் என்று உங்கள் மனதில் நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டிய பெயர் திரு மு க ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவர் சொன்ன பொழுது எழுந்த கரவொலி தொடர்ந்து எழ வேண்டும். தொடர்ந்து அவருடைய பெயரை நெஞ்சத்திலே தாங்கி நிற்க வேண்டும். அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிற அத்துணை திட்டங்களும் மக்களுக்கான திட்டங்கள் என்பதை உணர்ந்து பார்த்து அவருக்கு நம்முடைய ஆதரவு கரத்தை நீட்ட வேண்டும் எனவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.